இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு பெண் வந்து மெசேஜ் பண்ணாங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதை வந்து எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணுங்கள், என்னோடய கஷ்டத்தை வந்து சொல்லுங்கள், உங்கள் சேனலில் வந்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. என்னென்னா அந்த பெண் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்றதை நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான். அவங்க பேர் கவிதா.
அந்த கவிதான்ற பொண்ணுக்கு சரியாகவே ஸ்கூல் படிக்கவே முடியலைங்க அவங்களோட சின்ன வயசில். ஏன் அப்படின்னா அவங்களோட அம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் சண்டையை போட்டுக்கிட்டு, அதாவது அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவார், அவங்க அம்மா அடிப்பாங்க, உதைப்பாங்க. இந்த மாதிரியே இருந்துகிட்டு இருந்ததும் அவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மனசில் வந்து ரொம்ப வலி ஏற்பட்டு அவங்களால அந்த ஸ்டடியை வந்து கான்ஃபிடெண்ட்டாக அதை படிக்க முடியல, அவங்களால ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க.
இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஸ்கூலையும் முடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன, ஸ்கூலை முடித்ததும் காலேஜ் தானே, காலேஜுக்கும் போய் சேர்ந்துருக்காங்க.
காலேஜ் போய் மட்டும் என்னங்க, காலேஜ் போய் அவங்க அம்மா அப்பா வந்து சண்டை இன்னும் முடியவே இல்லை. காலையில் ஏஞ்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் எப்போ பாரு சண்டையை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க.
எப்பயுமே அவங்க அம்மா அப்பா சண்டையே போட்டுட்ருக்காங்கன்ட்டு அந்த கவிதாக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப வந்து மனசு வந்து உடஞ்சி போய் அவங்க வாழ்க்கையை வெறுத்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
இதோட முடியாமல் பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனையை வந்துட்டு யார்ட்டையும் சொல்ல முடியல. யார்கிட்ட சொன்னாலும் வந்துட்டு நக்கல் பண்ணுவாங்க, நையாண்டி பண்ணுவாங்கன்றனால யார்ட்டையும் சொல்லவும் முடியல. என் பிரச்சனை யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமலே மனசுக்குள்ளேயே பூட்டி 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 மனசுக்குள்ளேயே வச்சுருந்துருக்காங்க.
அவங்க காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்பொழுது அவங்க கூட ஒரு பையன் படிச்சிருக்கான். அந்த பையன் பேர் வந்து ரமேஷ். அந்த ரமேஷ்ன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பெண் மேலே, அதாவது அவங்க கூட படிக்கிற பெண் மேலே, அந்த கவிதாக்கா மேலே ஒரு பாசமாக பேசியிருக்காப்புல. எப்படின்னா, எல்லாரும் ஒரு அன்பாக பேசுவாங்கள்ல, அன்பாக பேசுகிறதுனால எல்லாரும் ஒரு நம்புவாங்க. எப்பொழுதுமே பெண்கள் எப்படின்னாங்க, அன்பாக யார் பேசினாலுமே ஈஸியாக வந்து அவங்கள நம்புவாங்க. அதேமாரி கவிதான்றவங்களும் அந்த ரமேஷை நம்பியிருக்காங்க. நம்பி அவங்க எல்லா விஷயத்தையும் அந்த ரமேஷ்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க லைஃப்பில்.
அதே மாதிரி ஷேர் பண்ண ஆரம்பிச்சோன்னே என் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை நடக்குது, அடுத்து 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 அடுத்துன்ட்டு என்னென்ன சொல்ல முடியுமோ, அவங்க பிரச்சனையில் என்னென்ன ஷேர் பண்ண முடியாமல் தவிச்சாங்களோ அத்தனை விஷயத்தையும் ஷேர் பண்ணாங்க. அதை வந்துட்டு ரமேஷ் ஃபுல்லாக கேதர் பண்ணாப்புல.
அந்த கவிதான்றவங்க அவங்க சொல்ல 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 ரமேஷ்ன்றவர் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு, ஓ இதான் உன் பிரச்சனையா, இதுதான் உன் மேட்ரா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து கேஷுவலாக எப்பொழுதும் போல் பிரச்சனைக்கு நான் சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியே ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் டீப்பாக பழகியிருக்காங்க. அந்த ரமேஷ்ன்றவர் கவிதா கிட்ட நல்லவன் மாதிரியே நல்லவன் எப்படி பேசுவானோ அதை விட டபுள் மடங்கு பேசி அந்த கவிதாவோட மனசை தன்வசப்படுத்துகிறாங்க. அதாவது என்னென்னா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் பிரச்சனை யார்ட்டையும் ஷேர் பண்ணவும் முடியல, என் பிரச்சனை யார்ட்டையும் சொல்லவும் முடியல. சரி, ரமேஷ் வந்துட்டு நல்ல பையனாக இருக்கான், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மளோட பிரச்சனையை ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்குது, ரொம்ப நல்ல மாதிரியும் இருக்கானே, அதனால் நம்பி அந்த பொண்ணு லவ் பண்ண ஆரம்பிச்சு லவ் வந்துட்டு காலேஜ் முடிஞ்ச உடனே வந்துட்டு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு.
அதேமாரி அவங்க நினச்ச மாதிரியே காலேஜும் நல்லா முடித்தாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, கல்யாணமும் ரெண்டு பேர்த்துக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. இது அவங்களோட பெற்றவங்களுக்கு தெரியாது.
ரெண்டு பேர் வீட்லேயும் வந்துட்டு கல்யாணம் தெரியாத மாதிரியே இருக்காங்க. ஒரு நாள் தெரிய வருது. பெண் வீட்டில் போயிட்டு அவங்க அம்மாட்ட போயிட்டு போய் பேசுகிறாங்க. பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா இதேமாரி பண்ணிட்ட, கல்யாணம் பண்ணிட்ட, இந்த வீட்டுக்கெலாம் வர வேணாம், அப்பாவுக்கு தெரிஞ்ச சண்டையாகணும் போது அப்பா வராரு. அப்பா வந்தோடனே, ஏம்மா இதேமாதிரி நீ கல்யாணம் பண்ணியிருக்க, இனிமேல் வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே நீ வரதுக்கு தகுதி கிடையாதுன்ட்டு அந்த பொண்ணை வந்துட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க.
அந்த பையன் வீட்லேயும் சேம் ஆன்சர் தான். ஏன்னா ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கலை. ஏன்னா லவ் மேரேஜ்னாலே மேக்ஸிமம் எல்லாரும் ஒத்துக்க மாட்றாங்க. பட் இருந்தாலும் அவங்களும் போய் பேசி புரிய வைக்கலாம் அப்படின்றதுக்காக போயிருக்காங்க. அதேமாரி பேசியிருக்காங்க. பேசியும் புரிய வச்சும் ஒரு பிரோஜனமும் இல்லை. ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கலை. அதனால் ரெண்டு பேருமே ரொம்ப மனசு உடஞ்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி ரெண்டு பேரும் வந்துட்டு ஏன் வந்துட்டு நம்ம இது பண்ணக்கூடாது, ஒரு வீடாகவே எடுத்து நம்ம வந்து தங்கிடலான்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடாக எடுக்கிறாங்க. வீடாக எடுத்து தனியாக ரெண்டு பேரும் தங்குறாங்க.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாடகைக்கு ரூம் எடுத்தாச்சு, எல்லாம் ஓகே. கல்யாணம் ஆகி பெற்றவங்களும் அவங்கள ஒதுக்கி விட்டாங்கன்னும் போது தனியாக நம்ம நின்று நம்மளோட லைஃப்பை பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. ஒன்றா இருந்ததும் ஒரு ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் அவங்க லைஃபையே புரட்டி போட்டிருக்கு. எப்படின்னா, அவங்க லைஃப்பில் யாரை பார்த்து சண்டை வந்ததோ, அதாவது அவங்க அப்பா வந்து எந்த அளவுக்கு குடிச்சிட்டு இருந்து அவங்க அம்மாவை வந்து அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த ரமேஷ்ன்றவரும் குடிச்சிட்டு வந்து அந்த கவிதான்ற பொண்ணை போட்டு டெய்லியும் அடிச்சிருக்காரு. அவரோட சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. முதல் நாள்லேருந்து இந்த 20 நாளுக்குள்ளேயே எல்லா விவரமும் கவிதாவுக்கு தெரிய வருது. தெரிய வந்ததும் என்னடா அது நம்ம லைஃபே டோட்டலாக மாறிடுச்சே, நம்மள்ட்ட நல்லவன் மாதிரி பேசுனானே ரமேஷ், நம்மள்ட்ட என்னென்னமோ சொன்னானே, நம்மளோட பிரச்சனைக்கெல்லாம் ஆறுதலாக சொன்னானே, இன்றைக்கி என்னன்னாக்க நம்மளையே வந்து திட்டுறான், நம்மளையே வந்து அடிக்கிறான், நம்மளையே வந்து குடிச்சிக்கிட்டு வந்து தப்பாக பேசுகிறான் அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே இருக்க இருக்க இன்னும் பயம் அதிகமாகுது. போச்சுன்னா நம்ம லைஃபே டோட்டலாக முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி டோட்டலாக லைஃபே தலைகீழ புரட்டி போட்டுட்டாரு ரமேஷ்ன்றவர்.
அதேமாரி ரமேஷ் வந்துட்டு வேலைக்கு போகிறதில்ல, எந்த ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறதில்ல, அந்த பொண்ணை வந்து பத்திரமா பார்த்துக்கிறது இல்லைன்ட்டு அந்த பொண்ணு அழுது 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 கண்ணீர்லாம் வற்றி போகிற அளவுக்கு அழுதுருக்கு. அழுது முடித்த உடனேயும் சரி இந்த வாழ்க்கை நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம அம்மா அப்பாட்டே போய் பேசுவோன்ட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதேமாரி முடிவு பண்ணி அவங்க வீட்லேயும் போய் பேசுகிறாங்க. ஏங்க எனக்கு இந்த திருமணம் எனக்கு வேணாம், அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு கெஞ்சுறாங்க, இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு இந்த பிரச்சனையை இதோடு முடிச்சிருங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதேமாதிரி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து அவங்களும் வந்து பேசுகிறாங்க. பேசி முடித்த பிறகு ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்குறாங்க. டிவோர்ஸ் வாங்கிட்டு ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளில வரும்போது நீ யாரோ நான் யாரோன்ற மாதிரி வெளில வராங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கையை தலையீழ புரட்டி போட்டு தலைகீழ வந்துட்டு, ஏன்னா அவங்க அம்மா அப்பா வந்து சண்டை போடுறாங்கன்ற ஒரே காரணத்தினால தான் இந்த ரமேஷ்ன்றவங்களை லவ் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கையிலையும் இது கண்டினியூ ஆகுதுன்னும் போது அவங்களுக்கு அவ்வளோ மன உளைச்சல் ஆகிடுச்சு. மன உளைச்சலாகி அவ்வளோ பிரச்சனையாகி இதெல்லாம் என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி நொந்து போய் வெளில வந்திருக்காங்க. வெளில வந்தப்போ அந்த பொண்ணோட அம்மா அப்பா தான் அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால தான் அந்த பொண்ணு வந்துட்டு இன்றைக்கி எங்களுக்கு மெசேஜ் பண்ணி வந்துட்டு இதுக்கப்புறம் யாருமே வந்துட்டு இதேமாரி நல்லவன் நம்பி யாருக்கும் வந்துட்டு உங்களோட பிரச்சனையை ஷேர் பண்ணாதீங்க, வந்துட்டு இது ஒரு அவேர்னஸாகவே இருக்கட்டும், என் லைஃப்பில் நடந்த மாதிரி வேறு எந்த பொண்ணு லைஃப்லையும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்கு மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி.
என்றைக்குமே யாரையுமே அதிகமாக நம்பாதீங்கன்னு சொல்கிறது தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. அதைப்படி நம்மளும் கேட்டுக்கலாம், தப்பு இல்லை. உங்களோட பர்சனல் மேட்டர்லாம் யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதை தான் அவங்க சொல்ல வராங்க. மேபி நல்லவங்களும் இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல. எல்லாரையும் நீங்கள் சகட்டுக்கு நம்ப வேணாம். எல்லாரும் நல்லவங்களாக இருப்பாங்கன்ட்டு யாருமே நம்பாதீங்க.